உலகெங்கும் உள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக ரிஷபராசிக்கென்றே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். எனவே நண்பர்களே, ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கத்தினையும் மோட்டிவேஷனையும் கொடுக்கும். இன்றைய நாள் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இன்று 2/6/2021 புதன்கிழமை. இன்றைய ரிஷபராசி தினப்பலன்களை காணலாம். இன்று நமது ரிஷபராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது ராசியிலேயே சூரியன், புதன், ராகு மற்றும் 2ஆம் இடத்தில் செவ்வாய், சுக்கிரன், மேலும் 7ஆம் இடத்தில் கேது மற்றும் 9ஆம் இடத்தில் சனி ஆட்சி பெற்றுள்ளது. 10ஆம் இடத்தில் குரு சந்திரன் சேர்க்கை கேந்திரஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ளது. இன்று உங்களிடம் இருக்கும் பொருட்களை வைத்துக்கொண்டு நீங்கள் திருப்திகரமாக வாழ்வீர்கள். எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் இன்றி அமைதியாகவும் ஆரோக்கியத்துடனும் வாழும் காலம் இது. உங்களது பகைவர்கள் கூட இன்று உங்களுடன் நட்பு பாராட்ட முயற்சி செய்வார்கள். கேளிக்கை மற்றும் விளையாட்டுகளில் உங்கள் மனம் குதூகலமடையும் நாளாக இன்று உள்ளது. உங்களுக்கு ஏதாவது சிறு உபாதைகள், உடல் உபாதைகள் ஏற்பட்டிருந்தால் அவை நலம் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். இன்று உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் கலகலப்பும் உண்டாகும். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளுக்கு தடைபோட முயற்சிக்காதீர்கள். அவை இன்று சிறப்பாக முடிவுக்கு வரும் நாளாக உள்ளது. தொழிலை பொறுத்தவரை உங்களது பேச்சுகளின் மூலமாக மற்றவர்களை கவர்வீர்கள். உங்கள் மனதில் தோன்றும் யோசனைகளை உடனுக்குடன் செயல்படுத்தி மகிழ்வீர்கள். வெற்றி பெற்று லாபமும் பெறுவீர்கள். எனவே வியாபாரம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். நட்சத்திரங்களை பொறுத்து இன்று பலன்களை பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரர்களுக்கு வீடு மனை வாங்கும் யோகம் உள்ளது மற்றும் வண்டி வாகனங்கள் வாங்கி சிலர் மகிழ்வீர்கள். மேலும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கவலைகள் அனைத்தும் இன்று காணாமல் போகும் நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மற்றவர்கள் விஷயத்தில் உதவுவதில் தவறில்லை. ஆனாலும் மிகவும் கவனத்துடன் உதவ வேண்டும். ஏதாவது கையெழுத்து போட வேண்டியிருந்தால் அனைத்தையும் படித்துவிட்டு முழுவதுமாக விசாரித்துவிட்டு கையெழுத்து போடவும். முடிந்தவரை யாருக்காகவும் பண உதவி போன்ற பிரச்சனைகளில் சிக்காமல் இருப்பது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனவரவு திருப்திகரமானதாக அமையும். வெவ்வேறு வழிகளில் உங்களுக்கு இன்று பணம் வந்து சேரும். இன்றைய நாளிலே நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5. நன்றி நண்பர்களே. உங்களது ஆலோசனைகளை கூறுங்கள் மற்றும் லைக் செய்து கொண்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் நாளை நிகழ்ச்சியுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன யோகங்கள் நாளை ஏற்படுகின்றன என்பதை நாம் நாளைய வீடியோவில் பார்த்துக் கொள்ளலாம். அதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தியிருந்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். நன்றி நண்பர்களே. Have a great day today.